இப்போ வந்து அந்த அரெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து BJP நமக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணாங்க, அதனால முழுசா BJPயா மாறிட்டாரு அப்படின்னு வந்து நினைப்பாங்க. நான் பேசிக்காவே எந்த மாதிரியான கேரக்டர்னா, BJP ஒரு விஷயம் தவறு செய்தாலும் அதை நான் விமர்சனம் பண்ணுவேன். நான் குறிப்பா ஆஸ்திரேலியால இருந்து இவ்வளவு தூரம் நான் வந்ததுக்கு காரணம் கர்மான்ற ஒண்ணு இருக்குன்னு உலகம் தெரிஞ்சுக்கிட்டு நான் அரெஸ்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு தான் வேணும்னே கிளம்பி வந்தேன். நான் அவர்களுடன் நான் ஏன் வந்து அவங்க பண்ற விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னா, உண்மையாவே அதை நான் வந்து லைவா அனுபவிக்கிறேன், பாக்குறேன். அந்த அளவுக்கு அவங்க ஒர்த்தா இருக்காங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா வந்து உலக அரங்கில் வந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய பெருமை வந்து வளர்ந்து இருக்கிறது. இன்னைக்கு இந்தியர்கள் நம்ம பெருமை போடுறோம்னா அதுக்கு மிகப்பெரிய காரணமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சி வந்து இருக்கிறது, அந்த பிரதமர் வந்து இருக்கிறாரு. இப்ப பிரதமர்னா அப்புறம் என்ன, BJP கட்சி சாராதவர் அவரு. இப்ப பிரதமர் ஐயாவை கோட் பண்ணணும்னா அப்புறம் BJP கோட் பண்ணாம எப்படி நீங்க கோட் பண்ணுவீங்க? BJP கோட் பண்றதுன்னா RSS code பண்ணாம எப்படி நீங்க கோட் பண்ணுவீங்க? இப்ப நான் இதெல்லாம் கோட் பண்ணி பேசுறேன்னா நான் RSSல சேர்ந்துட்டேன்னு அர்த்தமா? எனக்கு ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, நான் எந்த லாக்லையும் போய் லாக் ஆயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பேன். இந்த சென்ஸ் எந்த விதமான ஒரு சப்கான்சியஸ் கார்ஸ்லையும் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். அதனால எந்த அமைப்புகளையும் என்னை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சா நான் முதல்ல எஸ்கேப் ஆயிருவேன். என்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அதை நான் சுதந்திரமாக வந்து கருதுகிறேன். பல வருடம் கஷ்டப்பட்டு மெடிடேஷன் பண்ணி கிடைச்ச மாபெரும் பொக்கிஷமாக வந்து கருதுகிறேன். அந்த ஃப்ரீடமை நான் எந்த அரசியலுக்காகவும் எந்த கட்சிகளுக்காகவும் நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்றதுல நான் தெளிவா இருக்கேன். ஆனா ஒரு தனி மனிதனாக ஒரு ட்ரஸ்ட் NGO run பண்றேன், அதுல வந்து இத்தனை உயிர்களுக்கு சேவை செய்யறேன், அதை களத்துல நிக்கிறோம், சமூக சேவைகள்னா என்னன்றதை புரிஞ்சுக்கிறோம். அதை பார்க்கும்போது இவர்கள் செய்யக்கூடிய உதவி அலாதியானது. நிறைய வெளிநாடுகளில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருக்கிறவங்களெல்லாம் ஸ்டாப் பண்றது, ஹெல்ப் பண்றது, சப்போர்ட் பண்றது, மறுபடியும் அவங்க நாட்டுக்கு கூட்டு வர்றது, இதெல்லாம் முன்னாடி இருந்த ஆட்சியில் நீங்க இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க இருந்திருக்கலாம், அதனுடைய பர்சன்டேஜ் கம்மியா இருந்திருக்கும். இன்னைக்கெல்லாம் ட்விட்டர்ல நீங்க போட்டீங்கன்னா உடனே ரிப்ளை பண்றாங்க. நீங்க சுஷ்மா ஸ்வராஜ் மேடம் இருந்தப்போ நீங்க ட்விட்டர்ல அவங்கள நீங்க டேக் பண்றீங்கன்னா உங்களோட பிரச்சனைக்கு உடனே சொல்யூஷன் வரும். அந்த அளவுக்கு செக்ரட்டரிஸ் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, அவ்வளவு IAS officers வச்சுருந்தாங்க. இன்னைக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா காரணம் என்ன? அப்புறம் அதை பத்தி பேசாம எதை பத்தி பேசுறது?